பாத்ரூம்குள்ளே போனீங்கன்னா கூட அதை கூட அவங்க ஃபோட்டோ எடுக்கிறது ரைட்டு மாதிரி கிட்டத்தட்ட அதை வாங்கிடுவாங்க. அந்த பர்மிஷன் வாங்கிட்டா என்ன ஆகும்? உங்கள் மாமனார், மாமியார், நாத்தனார் அவங்க அவங்க எல்லாருக்கும் அனுப்பிச்சா என்ன ஆகும்? உங்களுக்கு அசிங்கமாயிரும். ஐயோ இந்த மாதிரி வந்துருச்சு, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, எப்படியாவது எவன் தாலியாவது அறுத்து அவனுக்கு பணத்தை கட்டிடு.
சார், இந்த லோன் வாங்குறது அந்த டிஜிட்டல் ஆப் மூலியமா லோன் வாங்குறாங்களா சார், அவங்களோட ஃபோட்டோவையெல்லாம் வச்சு த்ரெட் பண்ணுறேன் அப்படின்னா கட்ட முடியாத பட்சத்தில் அப்படிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்லை இந்த நபர்கள் எங்கே கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும் சார்?
இது வந்து நவீனமான வசூல். நவீனமாக முன்னாடி எப்படின்னா வீட்டுக்கு போய் தகராறு பண்ணுறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது அதெல்லாம் வீட்டுக்கு இருக்கும். பட் ஆப் லோன், நீங்கள் யார் லோன் கொடுக்குறாருன்னு அவரை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. வெறுமனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மொபைல் ஃபோனில் ரைட் ஓகே உங்களை அங்கே முன்னாடி இன்னும் ஃபோட்டோ எடுங்க, எல்லாம் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், ஆக்சஸ் கொடுங்க. அவங்க ஆப்பை பண்ண உடனே ஆப்பில் வந்து வரும் பர்மிஷன் கொடுங்க. பர்மிஷன் நம்பர் ஒன் ஆட்டோமேட்டிக்காக கேமரா எடுக்கிறது. பர்மிஷன் நம்பர் டூ நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கேட்குறது. பர்மிஷன் நம்பர் த்ரீ உங்களுடைய ஃபோட்டோஸை அதை ஆக்சஸ் பண்ணுறது. பர்மிஷன் நம்பர் ஃபைவ் உங்களோட கான்டாக்ட்ஸ்லாம் பார்க்குறது அப்படின்னு எல்லா பர்மிஷனும் வாங்கிக்குவோம். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பாத்ரூம்குள்ளே போனீங்கன்னா கூட அதை கூட அவங்க ஃபோட்டோ எடுக்கிறது ரைட்டு மாதிரி கிட்டத்தட்ட அதை வாங்கிடுவாங்க. அந்த பர்மிஷன் வாங்கிட்டா என்ன ஆகும்? நீங்கள் வந்து அவனுக்கு முன்னாடி நிர்வாணமாக நிற்கிற மாதிரி தான் வந்து ஒரு அர்த்தம். ஓகே, அந்த மாதிரி ஒரு ஆப் லோனில் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க? முடிஞ்ச அளவுக்கு கட்டுவீங்க. முடியாதப்ப என்ன பண்ணுவீங்க? ஐயோ கட்ட முடியலன்னொன்னே அவன் என்ன செய்கிறான், இப்போது பல நேரங்களில் உங்களுடைய படத்தை எல்லாத்தையும் ஒரு மார்க் பண்ணி வேறு ஆபாசமாக இருக்கிற மாதிரி, அசிங்கமாக இருக்கிற மாதிரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவன் என்ன செய்வான்னா அதை பப்ளிக்கில் விடுறதில்ல. உங்கள் சொந்தக்காரங்களை, இப்போ நீங்கள் உங்களுக்கு உங்கள் மாமனார், மாமியார், நாத்தனார் அவங்க இவங்கன்னு எல்லாருக்கும் அனுப்பிச்சா என்ன ஆகும்? உங்களுக்கு அசிங்கமாயிரும். ஐயோ இந்த மாதிரி இருக்கணும். அவங்க வந்து அதை உண்மையாக பொய்யான்னு கூட அவங்களுக்கு பார்க்க தெரியாது. ஓகே, ஐயோ இந்த மாதிரி வந்துருச்சு, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, எப்படியாவது எவன் தாலியாவது அறுத்து அவனுக்கு பணத்தை கட்டிடு அப்படின்றது உண்மையிலேயே வந்து இது வந்து தவறு. முதல்ல ஆப் லோனை எடுக்கிறது தவறுங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, அப்படி ஏதாவது வந்ததுன்னா பயப்படாதீங்க. ஓகே, பயப்படாமல் அவங்க பேரில் சைபர் கம்ப்ளைண்ட் கொடுங்க. சைபர் ச கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு அஞ்சாறு செக்ஷன் இருக்குது இவங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு. B N S seventy four stalking, B N S three fifty six defamation அவமானப்படுத்துறது, உங்களுக்கு அவதூறான விஷயங்கள். அது மாதிரி B N S three fifty one, okay, அது மாதிரி பிஎன்எஸ் டூ நைன்டி ஃபோர் இந்த மாதிரி பொருட்களை வச்சு பண்ணுறது. அது மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் டூ தௌசண்ட்லையும் செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸ் இயில் ப்ரைவசி வயலேஷனு, செக்ஷன் சிக்ஸ்டி செவனில் பப்ளிஷிங் அண்ட் டிரான்ஸ்மிட்டிங் இந்த மாதிரி மோசமான விஷயங்களை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, அது மாதிரி கான்ஃபிடென்ஷியலான விஷயங்களை வெளியிடுறது, ப்ரைவசியை வெளியிடுறதும் வந்து சட்டப்படி குற்றமாகுது. இதெல்லாம் வந்து நீங்கள் அவங்க பேரில் நடவடிக்கிறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆப் லோனுன்றது வந்து ரொம்ப ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையாக யூஸ் பண்ணிட்டு கரெக்டாக கட்டிடுங்க. அப்படி கட்ட முடியலன்னா அந்த ஆப் லோனை வாங்காதீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி துன்பங்கள் வரும். துன்பங்கள் வந்தாலும் அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த துன்பத்தை எப்படி எதிர்கொள்கிறதுன்றதை பாருங்கள். அதுக்காக வாங்கிட்டு நம்ம ஏமாற்றி விடலாம் அவங்ககிட்ட அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அது வேண்டாம். அது ஏமாத்தணும்னு என் நோக்கத்தோடு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு துன்பமும் காத்துக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல. ஸோ எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க, cyber crime dot G O V dot ஐஎன்ற வெப்சைட்டுக்கு இமீடியட்டாக ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டுருங்க. எந்த இடத்துலையும் ஹெசிடேஷன்லாம் பண்ணாதீங்க. ஏன் இப்படி பண்ணீங்க என்னன்னு காரண காரியம்லாம் நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
தாராளமாக அவங்க பேரில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்க, ஓகே, வாட்ஸ்அப்பில் பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் எதை எதெல்லாம் பண்ணாங்களோ எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த டைமில் பண்ணாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவங்க மேலே ஒரு கிரிமினல் டிஃபமேஷன், சிவில் டேமேஜஸ் தாராளமாக அவங்க பேரில் கேஸை ஃபைல் பண்ணி அவங்க பேரில் பெருந்தொகை நீங்கள் வந்து காம்பன்சேஷனாக வாங்க முடியும். நீங்கள் கரெக்டாக இருந்தால், ஓகே, நீங்கள் கரெக்டான எவிடன்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். மேலும் வேறு ஏதாவது உங்களுக்கு தகவலோ இல்லை அறிவுரைகளோ இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கீங்க என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த கமெண்ட்டில் ஜென்ரலாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உதவுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.